ஆன்சர் தான் சார் அது. என்னம்மா ஆன்சர் சார்? இது இப்படி படிக்கணும். மூன்றாம் உலக போர் வந்தால் உலகம் எப்படி இருக்கும், அப்படி பார்க்கணும் சார்.
ஓ, எப்படி இருக்கும்? போயிடும், காலி ஆயிடும், அவ்வளோதான்.
இப்படி அந்த குழந்தை அவ்வளவு சிமெண்ட் தயாரிப்பதற்கு எந்தெந்த மூலப்பொருள்களை பயன்படுத்த வேண்டுமோ அத்தனை மூலப்பொருள்களையும் பயன்படுத்த வேண்டும். அப்படி அடிச்சு தள்ளி இருக்கிறாங்க. அடுத்து ராவணனை பத்தி சொல்றோம். 10 தலை ராவணனுக்கு உண்டு. அதுக்கு ஒரு பையன் எழுதுறான். எழுது, சார் அந்த 10 தலை எப்படி சார் இருக்கு? ஒண்ணு மேல ஒண்ணு, ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கடுக்கா இருக்கா, அல்லது ஒண்ணு பின்னால ஒண்ணு, ஒண்ணு பின்னால ஒண்ணு, ஒண்ணு பின்னால ஒண்ணு இருக்கா, அல்லது இப்படி வரிசையா இருக்கா, எப்படி சார் இருக்கு? இப்ப நாம வந்து ராவணன் கூட நம்ம வந்து வாழ்ந்துருக்கிறான். சரி, டிவியில நாம பார்த்த ராவணனை, போஸ்டர்ல பார்த்த ராவணனை வச்சு, இல்ல தம்பி தலை வந்து இப்படி வரிசையா இருக்குது அப்படின்னா அடுத்து கேட்கிறான்.